Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்மளோட சிறகடிக்க ஆசை அண்ட் இன்னொரு சீரியல் முத்தழகு அப்படிங்கிற சீரியல் நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருக்க நடிகை இருக்காங்க அக்ஷய பாரதி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா ஷூட் டே நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி 3-4 சீரியல்ஸில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்களே, எப்படிடா இது அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஒரு புது சீரியல்லையும் நடிக்கிறாங்க போல இருக்கு. அப்கமிங் வர சீரியலா இனிமே வரப்போகிற சீரியலா அப்படின்னு தெரியல. ஆனால் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. விஜய் டிவிலேயே சின்ன மருமகள் அப்படிங்கிற சீரியல்லையும் நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சிறகடிக்க ஆசையில் நெகட்டிவ் கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்கமிங் எபிசோட்ஸில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முழுசாக அவங்களோட கேரக்டர் வந்து முடியலை. முத்தழகு சீரியல்லையும் அடிக்கடிக்கு நடிச்சிட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டான எபிசோட்ஸ்லையும் முத்தழகுக்கு ஆதரவாக அவங்க தான் இருக்காங்க. இப்போ புது சீரியல்லையும் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு தெரியல. மேபி நம்மளோட விகடனோட ப்ராஜெக்டே ஒரு புது சீரியல் வந்து விஜய் டிவியில் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த புது ப்ராஜெக்டில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்மளோட சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகைக்கு புது ப்ராஜெக்ட் வரப்போகுது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.